இப்போ திருநெல்வேலியில சுத்தமல்லிக்கு பக்கத்துல கல்லூருக்கும் சீதப்பற்பநல்லூர் அப்படிங்கிற அந்த ஊருக்கு பக்கத்துல திருநெல்வேலியிலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு காட்டு பகுதியில் விவசாய நிலத்துல நீர்நிலைகள் இருக்கக்கூடிய இடத்துல ஆடு மாடுகள் இருக்கக்கூடிய மேய்ச்சல் நிலத்துக்கு பக்கத்துல மக்கள் பயன்படக்கூடிய இடத்துல கேரளாவுடைய புற்றுநோய் மையம், திருவனந்தபுரத்துடைய புற்றுநோய் மருத்துவமனை, அதே போல தனியார் புற்றுநோய் மருத்துவமனை இருக்கக்கூடிய புற்றுநோய் கழிவுகள், இந்த அகற்றப்பட்ட புற்றுநோய் கட்டிகள், சீல் பிடித்த கட்டிகள், அப்புறம் வீணா போன ரத்தம், அதே போல வந்து பயன்படுத்தப்பட்ட ஊசி, பயன்படுத்தப்பட்ட சிரிஞ்சு, பயன்படுத்தப்பட்ட காட்டன் பஞ்சுகள், இதை எல்லாத்தையும் கொண்டு, இதுதான் மெடிக்கல் வேஸ்ட்னு சொல்றாங்க. இந்த மெடிக்கல் வேஸ்ட்டை கொண்டு வந்து ஆயிரக்கணக்கான மூட்டைகள்ல மக்கள் பயன்படுத்தக்கூடிய இடத்துல கொண்டு கொட்டிட்டு போயிருக்காங்க. இது ஆடு மாடு மேயக்கூடிய பகுதி. அந்த அந்த குப்பைகளை ஆடு மாடு போய் திங்குது. திங்கிற ஆடு மாடுகளுக்கு ஒரு புற்றுநோயிலிருந்து வேறு ஏதாவது நோய் தொற்று வருவதற்கான வாய்ப்பு 100 விழுக்காடு இருக்கு. அந்த ஆட்டிலிருந்து கறியோ அந்த மாட்டிலிருந்து பாலோ எடுத்து குடிக்கிற அந்த மனிதனுக்கு அந்த நோய் பரவுக்கான வாய்ப்பு இருக்கிறது. இன்னொன்று மிகப்பெரிய சுகாதார கேடு, காற்றுல பரவுது, நிலம் நாசமாகுது, நீரும் நாசாகுது, மண்ணும் நாசமாகுது. அங்க இருக்கக்கூடிய வயல்வெளிகளில் இந்த குப்பைகள் பரவுது. ஒட்டுமொத்தமான மிகப்பெரிய சுகாதார கேட்டை உருவாக்கக்கூடிய ஒரு செயலை கேரளாலேருந்து வந்து திருநெல்வேலிக்குள்ள கூட்டிட்டு போயிருக்காங்க. இது முதல் முறை கிடையாது. கேரளாவிலிருந்து வந்து அதிகமா கழிவுகள் எங்க கொட்டப்படுதுன்னு பார்த்தா ராதாபுரம் பகுதியில். ராதாபுரத்தில் ஒரு ஏக்கர் 3 லட்ச ரூபா 2.5 லட்ச ரூபாய்க்கு வாங்கிடுறது. வாங்கிட்டு இங்கிருந்து அந்த குப்பைகளை கான்ட்ராக்ட் எடுப்பது. எந்த குப்பைகளை? கேரளா இருக்கக்கூடிய கோழி கழிவுகளை, மாட்டு கழிவுகளை, மாட்டு எலும்புகளை, இது போல மருத்துவமனையில் பயன்படுத்தப்பட்ட மருத்துவமனை வேஸ்ட்டை கான்ட்ராக்ட் எடுப்பது. கேரளால கொட்ட முடியாது. கேரளா கொட்டா கடுமையான தண்டனை, அபராதம் இருக்கிறது. அங்க கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்தா கூட வாங்க மாட்டான். ஆனா இங்க 100 ரூபாய் லஞ்சம் கொடுத்தா இந்த ஈனப்பயலுக என்ன வேணாலும் செய்வானுங்க என்பதை தெரிந்து கொண்டு என்ன பண்றான், 3 லட்சம் ரூபாய்க்கு ஏக்கர் இடத்த வாங்குறான். வாங்கி கொண்டு தமிழர் நிலத்துக்குள்ள ராதாபுரம் பகுதியில், அந்த பனங்குடி பகுதிகளில் வயல்ல ஒரு ஏக்கரை வாங்கிறது. வாங்கிட்டு அங்கே கொண்டு வேஸ்டேஜை புதைக்கிறது, புதைச்சி மண்ணை போட்டு மூடிட்டு போயிடுறது. இல்லையா நைட்டோட நைட்டை வந்து மக்கள் பயன்படுத்தப்படாத இடமா பார்க்கறது. பார்த்தாங்க ஆற்று கரையோரம் இருந்தால் ஆற்றுக்குள்ள கொட்டி போடுறது. இப்படி மார்த்தாண்டம் பகுதியில் ஒரு மருத்துவமனை, அதே மருத்துவமனை கேரளாவில் இருக்கு. இந்த மருத்துவமனை என்ன பண்றான், கேரளால இருந்து மருத்துவ கழிவுகளை கொண்டு வந்து இந்த மருத்துவமனைகளை கொண்டு போய் வச்சு இரவோடு இரவாக அந்த மருத்துவமனைக்கு பின்னாடி ஆறு ஓடுது, அந்த ஆத்துக்குள்ள கொண்டு விட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சி அந்த மருத்துவமனை மீது புகார் கொடுத்து 1 லட்சம் ரூபாய் அபராதம் ஒதுக்கி வச்சாங்க. அதுக்கு பிறகு கொஞ்ச நாள் அந்த மருத்துவமனை நிப்பாட்டி வச்சுது. இது நிறைய செய்திகளை படிச்சிருப்போம். நாம் தமிழர் கட்சியுடைய மாவட்ட செயலாளர் போயிட்டு அந்த கோழி கழிவுகளை பிடிச்சாரு, ஆட்டு கழிவுகளை பிடிச்சாரு, வண்டியை சிறை பிடித்தார் அப்படின்னு. ஆனா சர்வ சாதாரணமாக ஒரு லாரி பிடிபடுது. ஆனா ஓராயிரக்கணக்கான லாரிகள்ல இந்த குப்பைகள் தமிழ்நாட்டுக்குள்ள வந்து கொண்டிருக்குது. தமிழ்நாடு கேரளாவுடைய குப்பை தொட்டியா? எந்த துணிச்சல்ல, எந்த தைரியத்துல கேரளாவுடைய அரசாங்கம் கேரளா இதை அனுமதிக்கிறது?